அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் பதற்றமே மிகப்பெரிய அளவில் பற்றி எரிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நேற்று அமெரிக்கா வந்து என்ன பண்ணியிருக்கு, அதாவது நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய ட்ரூத் சோஷியல் அப்படின்ற அந்த சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு பதிவை வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி நூரி அல் மாலிகி அப்படின்ற இவர் மீண்டும் ஈராக்குடைய பிரதமராக வந்து பதவி ஏற்றார் அப்படின்னா கண்டிப்பாக நான் என் தரப்பிலிருந்து எந்த உதவிகளையும் ஈராக்கிற்கு செய்ய மாட்டேன். ஈராக் அப்படின்ற இந்த ஒரு நாடு இதற்கு முன்னாடி வந்து பல பிரச்சனைகள் வந்து மாட்டி தவிச்சப்ப நான் தான் வந்து பக்க பலமாக நின்று நான் வந்து ஈராக்கை வந்து தூக்கி பிடிச்சேன், காப்பாற்றினேன். ஆனால் இன்னைக்கு இந்த நூரி அல் மாலிகி அப்படின்ற இவர் பார்த்தீங்கன்னா மீண்டும் பிரதமராக வந்து வர போறாரு. ஸோ ஏற்கனவே இவர் தான் வந்து பிரதமராக இருக்காரு. அவருடைய ஆட்சி காலத்திலே வந்து சிறப்பானது ஒரு ஆட்சியாக வந்து கிடையாது. இப்போ மீண்டும் வந்து அவரையே பிரதமராக மாற்றுவதற்கான திட்டங்கள் வந்து அங்கே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து உடன்பாடு கிடையாது. அதே போல ஒருவேளை மீண்டும் நூரி அல் மாலிகி அவர்கள் மீண்டும் பிரதமராக பதவியேற்கிறார் அப்படி என்றால் கண்டிப்பாக நான் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னுடைய பக்கத்திலிருந்து 1% கூட வந்து சப்போர்ட் வந்து வராது. நான் வந்து எந்த உதவியும் வந்து ஈராக் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்காரு. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு அப்படின்னா நிறைய விஷயம் வந்து பேசலாம். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும், டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் வந்து உலகத்தின் மிகப்பெரிய ஒரு தலை சிறந்த ஒரு கிங்காக இருக்கணும். நம்ம நாடு தான், நம்ம அமெரிக்கா மட்டும்தான் உலகத்தின் தலை சிறந்த ஒரு நாடாக வந்து இருக்கணும். நம்ம தான் வந்து எங்கே பிரச்சனை நடந்தாலுமே அங்கே வந்து முதல்ல போயிட்டு நின்று அந்த இடத்துல வந்து பைசல் பண்ணக்கூடிய ஒரு நாட்டாமை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரியுது. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்னாச்சு அப்படின்னா, கனடா குறித்து நம்ம இவர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து கனடா வந்து வர வர வந்து எங்கள் பேச்சு வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் இல்லை அப்படின்னா கனடா வந்து இல்லவே இல்லை. நாங்கள் இப்போ கொடுக்குற சப்போர்ட்டு, நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வெகுமதியால் தான் இன்னைக்கு இவங்க வந்து பிழைப்பு நடத்திட்டே இருக்காங்க. கனடா அப்படின்றது ஒரு நாடு, அமெரிக்கா அப்படின்றது ஒரு கண்ட்ரி வந்து இல்லை அப்படின்னா அவங்களால வந்து சர்வைவே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே வந்து மீடியாவில் வந்து பயங்கரமாக வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இது குறித்து கனடா பிரதமர் அவர்களும் வந்து பேசியிருந்தாப்புல, இந்த மாதிரி நாங்கள் யாரை நம்பி வந்து கிடையாது, எங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து எங்கள் நாட்டிலே வந்து நாங்கள் வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு தேவையானது என்னவோ அது எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. யாரும் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண தேவையில்ல. அமெரிக்கா மாதிரியான பெரிய பெரிய நாடுகள் இல்லைனாலுமே எங்களால் வந்து சர்வே வந்து பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, கனடாவோட அமெரிக்கா வந்து சின்னது தான். அதே மாதிரி வந்து ரஷ்யாவோட அமெரிக்கா சின்னதான். சின்ன நாடாக இருந்துக்கிட்டே அவங்க வந்து இந்த ஆட்டம் போடுறாங்க அப்படின்னா, ஸோ அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பங்கள், அதே மாதிரி இந்த அணு ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களும் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, இந்த பொருளாதாரம், இந்த வர்த்தகம் அப்படின்னு இந்த ரெண்டு வார்த்தைகளால மட்டும்தான் இன்னி வரைக்கும் அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பேர் வந்து வாங்கியிருக்கு. அந்த டாலர் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் மட்டும் அமெரிக்கா கையில் இருந்து அதை வச்சு வந்து வர்த்தகம் நடக்கல அப்படின்னா அமெரிக்கா வந்து யாரும் வந்து மதிக்க கூட மாட்டாங்க. அதே மாதிரி டாலர் வந்து இந்த அளவுக்கு வந்து மதிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட மிகப்பெரிய அளவிலான பொருளாதாரம் வந்திருக்கு. ஆனால் அந்த பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடையக்கூடிய நிலையில தான் அமெரிக்காவுமே வந்திருக்கு. எப்போ என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரங்களுக்கே வந்து புரியாத நிலைமை தான் வந்து அங்கே இருக்கு.
என்ன அப்படின்னா இதை வந்து காப்பாற்றணும், அமெரிக்கா வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடக்கூடாது, நம்ம வந்து பொருளாதாரத்தில் வந்து வீழ்ச்சி அடைஞ்சு ஒருவேளை இந்த இலங்கையில் வந்த மாதிரியோ இல்லை வந்து இப்போ ஈரானில் போயிட்டு இருக்கிற மாதிரியோ நம்ம நாட்டில் வந்து ஒரு இன்ஃப்ளேஷன் வந்துச்சுன்னா, ஒரு பணவீக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து போகக்கூடாது. நம்ம வந்து கரெக்டாக வந்து பிடிக்கணும். நம்ம வந்து எதெல்லாம் கையில் வந்து கண்ட்ரோலில் கரெக்டாக வந்து வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பவர்ஃபுல் ஒரு கண்ட்ரியாக வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சு அந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ வரைக்கும் வந்து சிறப்பாக வந்து பண்ணுறாங்க. அதில் முதன்மையான ஒரு விஷயம் தான் இப்போ ஒரு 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 10 நாளைக்கு முன்னாடி நடந்தது. வெனிசுலாவுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிபரை வந்து நைட்டோட நைட்டாக வந்து தூக்கிட்டு வந்தது. காரணம் என்ன சொன்னார், வெனிசுலாவில் உள்ள வந்து இந்த மாதிரி வந்து போதை சம்பந்தமான பொருட்கள் வந்து நிறைய வந்து பரப்பப்படுது. ஸோ அதனால் வந்து அமெரிக்காவுக்கு வந்து கெட்ட பேர் வருது. அதனால தான் வந்து நாங்கள் வந்து அந்த அதிபரை வந்து தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வெனிசுலாவில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பொருளாதாரத்தில் கிங்காக இருக்கணும், டானாக இருக்கணும் அப்படின்னா ஸோ எல்லாமே வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும்னா நம்ம வந்து நம்ம கையில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வச்சுக்கணும். ஸோ அதில் முதன்மையான ஒரு விஷயம் தான் வந்து இந்த வெனிசுலா. ஸோ வெனிசுலா அப்படின்னு ஒரு கண்ட்ரி நம்ம கையில் இருந்தது அப்படின்னா இந்த ஆயில்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் வந்து கிங்காக வந்துருப்போம். ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வந்து கொண்டு வந்துடுவோம். அதே மாதிரி கிரீன்லாண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அங்கே அந்த பனிப்பாறைகளுக்கு அடியில் வந்து பல தனிமங்கள், தங்கங்கள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க கண்ணுக்கே புலப்படாதன்றோட இன்னும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பெருசாக வந்து ரிசர்ச் கூட பண்ணப்படாத நிலையில வந்து அந்த இதுக்கு அடியில், அந்த பனிப்பாறைகளுக்கு அடியில் வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து பெரிய அளவு வந்து இதை வச்சு சொல்கிறாங்க. அதாவது அறிவியலாளர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா அந்த பனிப்பாறைக்கு கீழே வந்து தங்கம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான் சொல்லப்படுது. அதனாலே ஸோ எங்கே தங்கம் இருக்கோ அதை வந்து பிடிப்போம், எங்கே வந்து கச்சா எண்ணெய்கள், எங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஆயில் கண்டென்ட் வந்து அதிகமாக கிடைக்குதோ ஸோ அந்த வந்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிரீன்லாந்து மேலேயும் வெனிசுலா மேலேயும் நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கண்ணா வச்சு ரெண்டையுமே வந்து பிடிக்க பிளான் போடுறாரு. ஆக்சுவலாக அவருக்கும் அந்த நாடுகளுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. இருந்தாலும் வந்து அவர் வந்து ஏன் பிடிக்கிறாரு அப்படின்னா ஸோ நம்ம டாலர் வந்து வீழ்ச்சி அடையக்கூடாது, உலகத்தின் கிங்காக இருக்கக்கூடிய நம்ம அமெரிக்கா எந்த ஒரு இடத்துல வந்து தோண்ட போயிடக்கூடாது, நம்மக்கிட்ட வந்து வர்த்தகம் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வந்து சரியான பொருட்கள் இருந்தால் தானே நம்ம வந்து பேச முடியும், பேரம் பேச முடியும். நம்மக்கிட்டே வந்து இல்லை அப்படின்றப்ப ஸோ மற்ற நாடுகள்கிட்ட நம்ம கெஞ்சர் நிலம் போகிறதா, நம்ம வந்து கிங்கு. அதாவது அந்த காலகட்டத்தில் கடல் கடந்து போய் வந்து போரிட்டாங்க ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மன்னர்கள் உட்பட மற்ற நாடுகள், மற்ற வெளிநாட்டவர் மன்னர்கள் உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து கடல் கடந்து போயிட்டு வந்து அங்கே நாடுகளை வந்து பிடிச்சாங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து எதுக்காக அப்படின்னா இதை வந்து நான் ஆட்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடு வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அது அந்த காலகட்டம் தான் இருந்தது. அப்பயும் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய வசதிகளை பொறுத்து, அங்கே இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து, ஸோ நம்ம தேவைகளை பொறுத்து தான் வந்து இந்த நாட்டை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதே ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய டெக்னாலஜி வளர்ந்துருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்ம இவர் யார் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஒரு மன்னராக இருந்து ஒரு மன்னராட்சியாக வந்து பண்ணணும், ஒட்டுமொத்த உலகத்தையுமே நான் தான் வந்து ஆளணும், எனக்கு தேவையானது என்னவோ அதை நான் தான் வந்து வச்சுப்பேன், அதை வந்து நான் யாருக்கிட்டையும் வந்து கெஞ்ச மாட்டேன், அது எனக்கு தேவையானது நான் பிடிச்சிக்குவேன், நான் கொடுக்கறத போது தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கிங்காக இருக்கணும், தான் ஒரு லீடராக இருக்கணும், மற்றவர்கள் தான் என்னுடைய வந்து அடிபணிஞ்சு போகணும், நான் யாருக்கிட்டையும் அடிபணிஞ்சு போக மாட்டேன், எங்கிட்ட தான் எல்லாரும் வந்து வாங்கணும், நான் வந்து எங்கே பிடிச்சாலுமே அதை வந்து விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு இருக்கக்கூடிய அந்த பலத்தை வைத்து இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்கிறது அந்த டாலர் அப்படின்ற இந்த ஒரே ஒரு விஷயம் தான். அதே மாதிரி வந்து அணு ஆயுதங்கள் அப்படின்னு இந்த விஷயங்கள் ரெண்டுத்துல மட்டும்தான் இன்னைக்கு அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இது ரெண்டுமே வந்து இல்லை அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் அடி வாங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு வந்து நாடுகள் இருந்தாலுமே பட் இந்த இடத்துல வந்து அந்த அந்த ஒரு இதை பார்த்தீங்கன்னா வந்து பல வருஷங்களாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 200 வருஷமாவே பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதை செட் பண்ணி வச்சிருக்கிறது அமெரிக்கா தான். அதுவும் கடந்த 50 வருஷம்லாம் வந்து அமெரிக்கா தான் வந்து கிங்காகவே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒட்டுமொத்தம் வந்து வச்சிருக்கிறதுனால தான் இன்றைக்கி அவங்கள பார்த்து வந்து எல்லாரும் கொஞ்சம் வந்து ஒதுங்கி போகக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை வந்து ஆயிருக்கு. இந்த ஒரு விஷயத்தாலே வந்து தான் நாட்டாமை, நான் தான் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வர்த்தகத்துக்கும் முதலாளியாக இருக்கிறேன், என்னுடைய டாலர் தான் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேணும்னே வந்து நாட்டாமை தானே அப்படின்றதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கான காரணம் அதே தான். இது இல்லை அப்படின்னா ட்ரம்ப்பும் இல்லை, அமெரிக்காவும் இல்லை. ஸோ இங்கே வந்து நிறைய நாடுகள் இருக்குது, பட் வந்து இங்கே வந்து ஒற்றுமை இல்லை. அதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயமா நான் வந்து பார்க்குறேன். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை மறக்காமல் கமெண்டில் போடுங்கள். நன்றி.